Akila Kaivinaiporutkal channel பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வருது. அந்த கிறிஸ்மஸுக்கு அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். கிறிஸ்மஸ்க்காக உங்களுக்கு ஒரு ஸ்டார் கூட, ஸ்டார் நட்சத்திரம், அது உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். அதை நீங்களே கற்றுக்கிட்டு நீங்களே இந்த கிறிஸ்மஸ்க்கு உங்கள் கையால் போட்டு அந்த ஸ்டாரை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வைங்க. அதுதான் என்னோடய விருப்பம். நீங்கள் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து கிறிஸ்மஸ்க்கு நம்ம கையால் போட்ட ஸ்டாரை நீங்கள் வைக்கணும். எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தரணும் அவ்வளோ ஈஸியாக சொல்லித்தரேன். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு போடுங்க. அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நன்றி. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் சொல்லித்தரேன் இந்த கிறிஸ்மஸ் ஸ்டாரை பார்த்து கற்றுக்கிட்டு இந்த டைமை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி அழகாக போட்டு மற்றவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வருமானம் வரும். அருமையான வருமானத்தை நீங்கள் எடுங்க. இப்போ நான் உங்களுக்கு அழகாக சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நமக்கு ஸ்டார் போடுறதுக்கு இது மாதிரி 5 கோன் தனித்தனியாக நம்ம போட்டு வச்சுக்கணும். சரிங்களா? இது மாதிரி 5 கோன் தனித்தனியாக நம்ம போட்டுக்கணும். நான் பாருங்கள் 4 கோன் போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்படி 4 கோன் போட்டு வச்சிட்டேன். இன்னும் ஒரு கோன் தான் நான் போடணும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக அதை நான் போடுறேன். 4 கோன் போட்டோமா? இதே மாதிரி 4 5 கோன் போட்டு 5 இணைக்கணும். அதுதான் நமக்கு நட்சத்திரமாக வரும். அந்த நட்சத்திரத்துக்குள்ளார இவங்க என்ன கலர் வேணால் பல்பு போட்டுக்கலாம். டேப்பில் இப்படி அளவெடுங்க. இங்கே பார்த்தீங்களா, 46 எடுத்துருக்கிறேன். 46. இது ஒரு ஸ்கேலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 45, 45 கூட எடுத்துக்கோங்க. அப்போது ஸ்கேலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 4 ஸ்கேலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக வரும். 3.75 ஸ்கேல் எடுத்திங்கன்னா போதும். 3.75 ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இங்கே பாருங்கள், பச்சை கலரில் 5 பிட்டு, 1 2 3 4 5, 5 பிட்டு வெட்டியிருக்கேன். பச்சை கலரில் 5 பிட்டு வெட்டிக்கோங்க. இந்த பாருங்கள், ரோஸில் வந்து 2 4 6 8 9 பிட்டு, 9 பிட்டு வச்சுக்கணும். சரிங்களா? 5 4 9 9 9, அதில் 5, மொத்தம் 14 பிட்டு நம்ம வெட்டிக்கணும். இப்போ என்ன பண்ணணுன்னா, இந்த பச்சை கலர் பாருங்கள், 2 நுனி ஒன்றா வச்சு இங்கே இப்படி கொஞ்சம் லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த மையத்தை பார்க்க தேவையில்லை. பாருங்க, இப்படி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுக்கும் ஒரு சாதா நட் போட்டுக்கோங்க.
ஏற்கனவே இந்த ஸ்கோன் சொல்லி கொடுத்துருக்கேன், இருந்தாலும் இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு தடவை சொல்லி சாதாரண நாட்டு இப்படி தான் போடணுங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இதுதான் சாதாரண நாட்டு. இப்படி 4 பக்கம் போட்டு இந்த 2 ஒயரும் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். கொஞ்சம் எச்சா இருந்துச்சுன்னா இப்படி இப்படி கொஞ்சமாக எடுத்து விட்டு இப்படி மறுபடியும் பாருங்கள், கரெக்டாக இருக்கா? அதே மாதிரி 2 சைடும் பார்க்கணும். ஃபஸ்ட்டு தடவை போடும்போது மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா டைட்டாக சின்ன பூவாக போடுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ பாருங்கள், பச்சை போட்டோமா, மறுபடியும் 3 கண்ணில் ரோஸ் போடணும். இது வந்து செக்குடு மாதிரி டிசைனில் போடுறோம். நீங்கள் எப்படி வேணால் இப்போ வெறும் பச்சையேவும் போடலாம், வெறும் ரோஸும் போடலாம், உங்கள் விருப்பம் தான். நீங்கள் எப்படி வேணால் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நான் செக்குடு டிசைனில் போடுறதுனால ஒரு பச்சை போட்டேன். இப்போ ரோஸ் ஜாயின் பண்ணுறேன். ரோஸில் 3 பிட்டு ஜாயின் பண்ணணும். இப்படி ரோஸை போடுங்க. ரெண்டு கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் எச்சா இருந்தால் இப்படி லூஸ் பண்ணி இப்படி இழுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் பாருங்கள், 2 ரோஸ் பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு. இப்படி கரெக்டாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். இதை டைட் வச்சுக்கோங்க. 3 ரோஸ் போட சொன்னேன். இங்கே பாருங்கள், இங்கே கீழேருந்து ரெண்டு கரெக்டாக வச்சு இங்கே வைக்கும்போது இப்படி இப்படி ஒரு ஆள் தழுத்தி விட்ருங்க. அப்போ உங்களுக்கு மாறாமல் இருக்குது. இதுதான் மையம் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்குவீங்க. சரிங்களா? இப்போ வந்து சாதா நாட்டு தான் போடுறோம் நம்ம. இப்போது 2 ஒன்றா கரெக்டாக இருக்க பாருங்கள். நல்லா ஜாயின் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம கடைசி பிட்டு ஜாயின் பண்ணுறோம். இப்படி அழகாக ஜாயின் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போதே இந்த பிட்டில் நம்ம ஒரு முடிச்சு போட்டு வச்சிடணும். முடிச்சு போட்டுட்டு இதை ஆரம்பிங்க. ஒரு சைடு முடிச்சு போட்டு ஒரு பூ போட்டோமா, ஒரு பூ போட்டு அந்த ஒரு சைடு முடிச்சு போட்டு அந்த ஒயர்லேயே இதெல்லாம் இந்த பக்கம் கொண்டாந்துட்டோம். இதோடு முடிச்சிட்டோம் பாருங்கள். 3 1 3 3 2 3 3 9. இதில் வந்து 1 2 3 4 ஒரு பூ போட்டதுனால 5 பூ. ஓகேவா? இப்போ இந்த பக்கத்தை நம்ம விட்டுறணும். இந்த சின்னதாக இருக்கிறது இந்த பக்கத்தை விட்டுட்டு இந்த முடிச்சு போட்ட பக்கம் என்ன பண்ணுறோம் பாருங்க. இந்த முடிச்சு போட்ட பக்கம், இந்த முடிச்சு போட்டுக்கிறீங்களா அந்த சைடில் இருக்கிற கடைசி 2 பிட்டு எடுத்துக்கிட்டு இது ரெண்டுக்கும் ஒரு நாட் போடணும். சாதா நாட்டே போடணும். பார்க்குறதுக்கு முக்கோணமாக தெரியும். ரொம்ப ஈஸி உங்களுக்கு கோனு. அழகாக கோன் போட்டு கோனு தனியாக நீங்கள் விற்கலாம். கோன் போட்டு கூட வாசப்படி மாடல் நிலவுக்கு 2 பக்கமும் வைக்கிற மாதிரி அன்றைக்கி சொல்லி கொடுத்தோம். அந்த கோன் தனியாகவும் போட்டு விற்கலாம், இப்படி ஸ்டாராகவும் விற்கலாம். 2 2 in 1 மாதிரி 2 மடங்கு நமக்கு அதில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்படியே இந்த பூ போட்டோம்ல, நல்லா பார்த்துக்கோங்களேன். இந்த பூ ஒன்று போட்டோமா, முக்கோணம் வந்துருச்சா? இந்த பூ போட்டது இந்த ஒரு ஒயரில், அந்த ஒயரில் இப்படி எல்லா பூவும் போட்டுடணும். சரியா? இப்படி போட்டுடணும். அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பி இப்போ முடிச்சு போட்ட ஒயருக்கு இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த பக்கம் எப்படி போட்டோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு சாதா நாட் போடணும். இந்த கடைசி பிட்டை தான் பிடிச்சி போடுறோம். இப்படி போட்டுக்கோங்க. இதுக்கு பேர் ஐஸ் கோன். 5 ஐஸ் கோனை சேர்த்து போட்டோம்னா ஸ்டாரு, கிறிஸ்மஸ் ஸ்டாராக மாறிடும். இப்போ இப்படி போட்டோமா, இந்த பக்கம் இருக்க ஒயர் பிடிச்சி இந்த பக்கம் இதை போட்டு இங்கே போட்டு போட்டு காட்டுறேன். சரிங்களா? பாருங்க, இந்த மூளை ஒயரை பிடிச்சி இந்த பக்கம் ஒரு பூ போட்டு இந்த ஒயர்லேயே இது முழுசும் முடிச்சு இங்கே பாருங்கள் சின்ன பிட்டாயிடுச்சு. அதே மாதிரி இந்த மூளையை ரெண்டையும் பிடிச்சி போட்டு இந்த பூ போட்டு முடிச்சிட்டோம். 3 போட்டோமா? இப்போ நாலாவது என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். நாலாவது இந்த முடிச்சு போட்டோம்ல, இந்த முடிச்சு போட்ட ஒயரு இந்த சைடு பார்த்த மாதிரி இருக்குது, இந்த சைடு இல்லை. எந்த சைடு பார்த்த மாதிரி இருக்குதோ அந்த சைடு இருக்கிற பூவை பிடிச்சி போடணும். இந்த முடிச்சை நம்ம இப்போ அவுத்தரலாம். அவுத்துட்டு இந்த எந்த சைடு பார்த்த மாதிரி இருக்குதோ அந்த பூவில் ஒரு நாட்டு. இவ்வளோ தான் உங்களுக்கு மூளை திருப்புறதே. இதுக்கு மேலே வந்து ரொம்ப ஈஸியாக நீங்களே பாட்டு போட்டுக்கலாம். எப்படின்னு நான் சொல்லி கொடுத்துறேன். பாருங்கள், இப்போது இதை பிடிச்சி ஒரு நாட் போட்டோமா. இப்போ இந்த பச்சை ஒயரையே பிடிச்சி இது எல்லா பூவும் போட்டு முடிக்கணும். போட்டு காட்டுறேன். இப்போ இந்த ரோலிங் ஒயர் வச்சு போட்டோம் இல்லைங்களா, அதுலேயும் ஒரு நாட் போட்டோம். மொத்தம் இப்படி 4 பூ போட்டோம். இந்த 4 பூ போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இந்த எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல வருது இல்லைங்களா, எதிர் எதிர் பக்கம் இருக்கிற 2 நாட்டை பிடிச்சி ஒரு சாதா நாட் போடலாம். இது ரெண்டையும் அப்படி பக்கமாக வச்சு போட்டோமா. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வர ஒயரை இந்த பக்கம் நாட் போடணும், இந்த பக்கம் வர ஒயர் இந்த பக்கம். இப்படியே நீங்கள் போட்டு முடிச்சிங்கன்னா கடைசி வரையும் போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு உங்களுக்கு கோணாக வந்து நிற்கும். எல்லா ஒயரையும் போட்டு முடிச்சிருங்க. இதே மாதிரி தான் போடணும், வேறு ஒரு வேலையும் இல்லை. இந்த ஒரு 4 லைன் தான் உங்களுக்கு கரெக்டாக சொல்லி கொடுத்தாச்சு. இந்த சாதாரண ரெண்டையும் பிடிச்சி சாதா நாட் போட்டோம். இந்த பக்கம் வர ஒயரை பிடிச்சி நம்ம இந்த நாட் போடுறோம். எல்லா ஒயரும் போட்டு போட்டுருங்க. இந்த ஒயர் பிடிச்சி எல்லாம் போட்டோமா. அதே மாதிரி இந்த பக்கம் வர ஒயரை இப்படி பிடிச்சி போட்டுக்கோங்க. இப்படியே போட்டு முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஐஸ் கோனாக தானாக வரும். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். இப்படியே கார்னர் கார்னர் போட்டிங்கன்னா போதும். கடைசியாக இந்த பக்கம் அந்த பக்கம், இந்த பக்கம் ஒயரை இந்த பக்கம் போடுங்க, அந்த பக்கம் ஒயரை அந்த பக்கம் போடுங்க.
சரியா? இப்போ பாருங்கள், இப்படியே இந்த ஒயரை இந்த ஒயரை போட்டு இப்படியே கடைசி வரைக்கும் முடிச்சு விட்டு, இந்தாண்டி கடைசி வரைக்கும் முடிச்சுங்க, இந்தாண்டி கடைசி வரைக்கும் முடிச்சுட்டு அடுத்த லைன் கீழே வாங்க. இது பூரா முடிச்சிருங்க. இது வரைக்கும் இது பூரா முடிச்சுட்டு போட்டுங்க பாருங்கள். அடுத்து தானே இப்படி வருது சைடு. அதுக்கப்புறமா இது ரெண்டையும் பிடிச்சி போடும். இப்படியே வரும். இப்போ இது ரெண்டாவது லைன் நான் போடுறேன். ஐஸ் கோன் உங்களுக்கு தானாக வரும். இப்படி போட்டிங்கன்னா வரும். இப்போ இந்த ஒயர் தனியாக போட்டு முடிச்சிருங்க. அப்புறம் இதை போட்டு முடிக்கும், இதையும் போட்டு முடிச்சு இதையும் முடிச்சு இப்படியே முடிக்க முடிக்க உங்களுக்கு இங்கே பாருங்கள், இப்படி ஐஸ் கோனாக வந்துடும். சரியா? இதில் அஞ்சு அஞ்சு ஐஸ் கோன் நம்ம போட்டு வச்சுருக்குறோம். உங்களுக்கு இது எப்படி இணைக்கணுங்கிறது இப்போ நான் சொல்லித்தரேன். நம்ம சிகப்புலையும் இதே மாதிரி 5 கோன் தனித்தனியாக போட்டு வச்சுருக்குறோம். இதில் பாருங்கள், 2 கோன் இணைச்சிட்டோம். 3 கோனாக இருக்குதா? இதுலேயும் பாருங்கள், 2 கோன் இணைச்சிட்டோம். இப்போது உங்களுக்கு எப்படி இணைக்கணுன்றதை காட்டுறேன். நீங்கள் இதே மாதிரி தான் எல்லாத்தையும் இணைக்கணும். இந்த கீழே இப்படி போடும்போதே இப்படி 5 4 லைன் போடுறீங்களே, இந்த 4 லைன் போடும்போதே இந்த 4 ஒயருமே இப்படி சொறி விட்டுருங்க. ஒரு 3 3 பிட்டுக்கோ 4 பிட்டுக்கோ சொறி விட்டு மீதியை கட் பண்ணிடுங்க. இந்த 4 ஒயர் மட்டும். இப்போ 4, அதுக்கு பக்கத்தில் 4க்கு பக்கத்தில் 5 6 6 பூ இப்படி நாங்கள் சொறி விட்டுக்கிறோம். இப்படி சொறி ஃபஸ்ட்டே சொறி விட்டேன். சரிங்களா? இப்போ இதை எப்படி ஜாயின் பண்ணணும்னு பாருங்கள். இப்போ இந்த 3 பூ நம்ம போட்டோம்ல, இங்கே வந்து நம்ம ஆரம்பித்த இடத்துல 4 5 6 6 பூ வந்து இப்படி உள்ளே சொருவிட்டோம். இந்த உச்சியில் பாருங்கள், ஸ்டார்டிங் இதுதான் உச்சியில் போடுறோம். நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள், இது 2 2 இதுலேருந்து இது இதனோட உச்சி. இப்போ இந்த பூ இப்படி எடுத்துக்கோங்க. இந்த பூ தான் ஃபஸ்ட்டு பூ. இந்த ஃபஸ்ட்டு பூவையும் இங்கே பாருங்கள், இதனோட ஃபஸ்ட்டு பூ, இந்த பூவில் இது இதனோட ஃபஸ்ட்டு பூவையும் இது வந்து இதை ரெண்டு இணைச்சதோட பூ, அந்த பூ விட்டுருங்க. அந்த பூ விட்டுட்டு இந்த வெள்ளை பூவும் இந்த வெள்ளை பூவும் ஒன்றா வச்சுக்கோங்க. இப்படி ஒன்றா வச்சு ஒரு சாதா நாட்டு தான் போடுறோம். பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. நல்லா டைட் வச்சு போடுங்க, லூஸ் விட்றாதீங்க. உங்களால் எப்படி முடியுதோ அப்படி பக்கமாக வச்சுக்கோங்க. டைட்டாக போடுங்க, லூஸ் விடாது, நல்லா டைட்டாக போடுங்க. இப்படிக்குதா? நல்லா பாருங்கள், இந்த இடம் தான் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அதனால தான் ஈஸியாக சொல்லித்தரேன், நல்லா பார்த்துக்குங்க. சாதா நாட்டு லூஸ் விடாமல் இப்படி டைட்டாக வச்சு டைட் பண்ணிக்கோங்க.
லூஸ் கொடுத்து லூஸ் கொடுத்து டைட்டு. ஒரு பூ போட்டோன்னா அடுத்த பூ பாருங்க. ஒவ்வொரு பூவாக இது மாதிரி இந்த ஒவ்வொரு பூவையும் நம்ம எடுத்து நாட் போடுறோம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கலண்டாமல் இருக்கும். தனித்தனியாக கலண்டாது, காலத்துக்கும் அப்படியே கிடக்கும். இந்த பூ இந்த பூ பக்கத்து பக்கத்து பூவை எடுத்து எடுத்து ஒவ்வொரு நாட்டாக நம்ம போடணும். இடைஞ்சலாக இருக்கிற பூவெல்லாம் நீங்கள் வச்சு அப்படியே ஒரு லப்பர் பேண்ட் கூட போட்டு வச்சுக்கோங்க. லப்பர் பேண்ட் போட்டுட்டு கூட போடுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ரெண்டு பூ போட்டோமா, ஒவ்வொரு தடவையும் இந்த பூ நீங்கள் இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாருங்கள், இந்த பூ அதுக்கு அடுத்த பூ என்னவோ அதுதான் நம்ம எடுக்கணும். இப்படியே ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக எடுத்து எடுத்து இன்னொரு பூ போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது இப்படி பக்கமாக வச்சுக்கோங்க, இதையும் பக்கமாக வச்சுக்கோங்க. ஒரு சாதாரண போடுறோம். ஒரு சாதாரண போடும்போது நல்லா ரெண்டையும் பக்கமாக வச்சு இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைட் கிடைக்கும். கொஞ்சம் தள்ளி தள்ளி இழுக்காதீங்க, ரெண்டையும் பக்கமாக வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ 3 பூ போட்ட மாதிரி இதே மாதிரி போட்டு காட்டுறேன். உங்களுக்கு எவ்வளோ பக்கமாக வைக்க முடியுமோ அவ்வளோ பக்கமாக வச்சுக்கோங்க. இந்தாண்ட ஒரு பூவு, இந்தாண்ட ஒரு பூ, இந்தாண்ட ஒரு பூ எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு எவ்வளோ எப்படி வசதியாக இருக்குதோ அந்த மாதிரி பக்கமாக வச்சுக்கோங்க. இந்தாண்ட ஒரு பூ, இந்தாண்ட ஒரு பூன்னு எடுத்து எடுத்து நம்ம ஒரு சாதா நாட் போட்டு முடிக்கலாம். பாருங்க, இவ்வளோ பக்கமாக வைக்கும்போது தான் ஈஸியாக இருக்குது நமக்கு. நீங்களும் இப்படி பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நாட் போடுங்க. கீழ் வயிறு இழுத்து மேலே. இன்னும் எத்தனை பூ இருக்குது? இன்னும் ஒரு 3 பூ இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பூ இந்த பூ பக்கம் பக்கமாக வச்சுக்கோங்க. இது குழப்பிக்காதீங்க. அதனால தான் இத்தனை தடவை தெளிவாக சொல்லித்தரேன். இப்படி பக்கமாக வச்சு நாட் போட்டுக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு தெளிவாகவே தெரியாமல் போயிடும். அதுக்கு தான் இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். புரிஞ்சு போடுங்க. தெரியலனாலும் கேளுங்க, சொல்லித்தரோம். பாருங்கள், இப்படி பக்கம் பக்கமாக சாதா நாட்டு. இந்த பூவு இந்த பூ மாற்றி போட்டுறாதீங்க, பார்த்து போடுங்க. இப்போ நல்லா பக்கமாக வச்சுக்கோங்க. அப்போ வந்து நாட்டு உங்களுக்கு லூஸ் வராமல் இருக்கும். இவ்வளோ பக்கமாக வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்படி வச்சு பண்ணும்போது நமக்கு இப்படியே போட்டு வரணும். சரிங்களா? இன்னும் 2 பூ இருக்கா? 2 பூ இப்படி எடுங்க. இப்படி சின்னதாக வச்சுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. திரும்பக்கூடாது. திரும்பாத பாருங்கள். திரும்பாத வைங்க. திரும்பினா பூ தப்பாக வரும். இது பக்கமாக வர வர இந்த பூவை பிடிச்சி இழுத்திங்கன்னா கீழே கலண்டுக்கும். அதனால் கீழே அடியில் இருக்கிற பூவை இழுத்து இப்படி மேலே ஏறுங்க. இன்னும் எத்தனை பூ இருக்குது? அவ்வளோதான், முடிச்சிட்டேன் பாருங்கள். 1 2 3 4 5 6 பூ வந்து இப்படி சொருவிட்டேன். இப்போ எத்தனை போட்டிருக்கோம் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 பூ வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த 11 பூ போட்டோமா? பாருங்கள். இப்போ உள் பக்கம் பாருங்கள், நம்ம போட்டது எதுன்னு பாருங்கள். இப்போ இது போட்டோம்ல, இந்த பாருங்கள், ஒரு கை உள்ளே வச்சுக்கோங்க. ஒரு கை உள்ளே வச்சுட்டு மேலே உச்சியிலேருந்து வாங்க. இந்த உச்சியிலேருந்து இந்த பூவை அப்படியே உள்ளே கொண்டாந்துருங்க. இந்த ஒயரை பிடிச்சி உள்ளே கொடுத்து ஒயரை உள்ளே ஒரு கை வச்சுருக்கோம்ல, அந்த கை வச்சு நீங்கள் இழுத்துக்கோங்க. உள் வழியாக இழுத்துக்கோங்க. இதா ரெண்டு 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 ஒயரும் உள்ளே கொடுத்துருங்க. உள்ளே கொடுத்துட்டு நல்லா இழுத்துக்கோங்க. அந்த பூ மட்டும் வெளியே தெரிஞ்சால் போதும். சரியா? இங்கேருந்து கூட போகலாம், பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்படியே 2 ஒயர் உள்ளே கொடுத்துட்டேன். சரியா? இப்போ இந்த பூ இருக்கா, இந்த பூவோட 2 ஒயர் நம்ம இழுத்துக்கோங்க. உள்ளார கை வச்சு உள்ளே ஒரு கை கொடுத்து அதை நீங்கள் வந்து உள்ளே இழுத்துக்கோங்க. இழுத்துக்கோங்க. சரியா? இதே மாதிரி எல்லா பூவையும் உள்ளே இழுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லா பூவும் உள்ளே சொறி விட்டுனா இப்போ அப்படியே உள் பக்கம் பார்க்கலாம். உள் பக்கம் பாருங்கள், இந்த ஒயர் தான் நம்ம சொருவின ஒயர். இப்படி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த உச்சியிலேருந்து நம்ம போடலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பூவாக இந்த பூவெல்லாம் இப்படி விட்டுருங்க. நம்ம இது போட்டோம்ல, என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த பூ இருக்குல்ல, இதனுடைய எதிர்பக்கம் இது வந்து இந்த பக்கம் வர மாதிரி இப்போ நம்ம சொருகணும். இந்த பூவோட எதிர் சைடில் அந்த பூவை விட்டுட்டு அது பக்கத்து பூவிலே நம்ம ஒரு 3 பூ சொருகுனா போதும், அதுக்கு மேலே சொருக வேண்டாம். பாருங்கள், 3 3 பூ இப்படி நல்லா பிடிச்சிக்கோங்க. 1 2, இப்படி 3 பூ, 3 பூ சொருவிட்டு மீதி ஒயரை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், 3 பூ சொருவிட்டுனா இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுல்ல, இந்த பிட்டையும் இந்த பக்கம் வர பூ ஒடிச்சு நம்ம போட்டுக்கணும். இப்படி பாருங்கள், 1 திரும்ப வேண்டாம், 1 போட்டோமா, இந்த பூ எங்கே போதோ அந்த டிசைன்லேயே போட்டுக்கலாம். 2, 3. இப்போ ஒரு பூ சொருவிட்டேன். அடுத்த பூ பாருங்கள், இதா இது ரெண்டாவது பூவா. ஃபஸ்ட்டு இந்த பூ நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டுங்க பாருங்கள், இந்த ரெண்டாவது பூவும் அதே மாதிரி தான். இந்த பூ எங்கே போதோ ஏற்ற மாதிரி அப்படியே 3 பூ, இந்தான 3 பூ, இப்படி எல்லா பூ சொருவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மைக்கு விடுறேன். இந்த பக்கம் போ. ஹலோ, இப்போ வந்து இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இப்படி சொருவிக்கிறோம். 3 பூ, இதா 3 3 பூ சொருவிருக்கோம், தெரியுதுங்களா? இந்த சைடு இருக்கிற ஒயரை இப்படி 3 பூ, இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இப்படி 3 பூ சொருவிருக்கோம். இப்போ எல்லாமே நம்ம சொருவிட்டோம். சொருவிட்டு இதை வந்து மீதி இருக்கிற ஒயரை நம்ம இப்போ கட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், பாருங்கள், இந்த மீதி இருக்கிற ஒயரை ஒன்று வெள்ளை, அடுத்தது இப்படி மீதி இருக்கிற எல்லா ஒயரையும் இப்படி கட் பண்ணிடுங்க. பாருங்கள், மீதி இருக்கிற ஒயரை இப்படி கட் பண்ணிடுங்க. வழுக்குது, நல்லா சைனிங்காக இருக்குது. இது பார்த்தீங்களா? 1, 2, 3, 4, 4 பூ நம்ம இப்போ ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ அஞ்சாவது பூ இப்படி ஜாயின் பண்ணோம்னா ஸ்டாராக மாறுது பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம இதையும் அதே மாதிரி தான். இந்த உச்சி பூ இருக்குல்ல, உச்சியில் இருக்கிற பூ, இதையும் இந்த பூலாம் உள்ளே கூட தள்ளி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த வெள்ளை பூ இருக்குல்ல, இதில் இருக்கிறது இந்தாண்டு போட்டோம். இந்த ஒரு ஒயரும் இந்த ஒரு ஒயரும் தான் இருக்குது. நம்ம எல்லாமே ஜாயின் பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ அஞ்சாவது பூ நம்ம ஜாயின் பண்ணுறோம். அஞ்சாவது பூவை ஜாயின் பண்ணுறோம்.
ரெண்டு ரெண்டு ஸ்டாராக ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் இதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம அப்படி தான் இப்போ ஜாயின் பண்ணோம், அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். அது எப்படி போடணுங்கிறதுக்கு ஒரு கோன் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அந்த கோனை பயன்படுத்தி அதே மாதிரி 5 கோன் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அந்த 5 கோனையும் இப்படி இணைச்சிக்கோங்க. பக்கத்து பக்கத்தில் இருக்கிற பூ கரெக்டாக பூ மாற்றி போட்டுறாதீங்க. இந்த பக்கத்து பக்கத்தில் இருக்குதுல்ல, அந்த 2 பூ எடுத்து போட்டுக்கோங்க. இது போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாமே ஜாயின் பண்ணிட்டோமா? இந்த ஜாயின் பண்ண எல்லா பூலையும் இந்த முதல் பூ மட்டும் விட்டுறணும். இந்த முதல் பூ விட்டுட்டு மீதி பூ தான் 3 மூணாக சொருகி உள்ளார நம்ம கட் பண்ணியிருக்கோம். இந்த முதல் பூவை எப்படி போடணுன்னு பாருங்கள். இது பாருங்கள், இதெல்லாம் சொருவிட்டோம். இப்போ இந்த பூ போட்டிருக்கோம்ல, இதையும் 3 பூவில் சொருவிட்டு இதையும் கட் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொன்றும் இப்படி நம்ம சொருவி 3 பூவில் சொருவிட்டு எல்லாம் கட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த ஒரு பக்கமும் நம்ம சொருவிட்டோம், இதையும் அதே மாதிரி கட் பண்ணிடுங்க. முதல் பூவை விட்டுட்டு விட்டுட்டு தான் நம்ம வந்து சொருவிருக்கோம். அதனால் அந்த முதல் பூ தான் இது. இங்கே இருக்கிறதெல்லாம் முதல் பூ. ஒவ்வொரு பக்கமும் ஜாயின் பண்ண முதல் பூவை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், டைட்டாக வச்சு ஒவ்வொரு நாட் மட்டும் போடணும். அவ்வளோதான் வேலை. இப்படி அப்போ தான் இங்கே ஒயர் சொருவுறதுக்கு உங்களுக்கு கரண்ட் ஒயர் சொருவி நீங்கள் லைட் போட்டுக்கலாம். நல்லா கலர் கலராக பல்ப் இருக்குதுங்களா, இந்த ஒயர் மேலே படாத அளவுக்கு நீங்கள் பல்பை போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. ஒயர் மேலே படாத மாதிரி நீங்கள் வந்து பல்ப் போட்டுக்கோங்க. இந்த 5 பக்கமும் எல்லா ஒயரும் இப்படி இணைச்சி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஒவ்வொரு பூவும் விட்டுட்டு மீதி பூவெல்லாம் சொருவிட்டோம். இந்த மேலே உச்சியில் இருக்கிற ஒரு பூ மட்டும் இப்படி பிடிச்சி எல்லா பூவும் ஒவ்வொன்றா ஜாயின் பண்ணி நம்ம ஒரு நாட் போடுறோம். கிராஸ் கட் not தான் இதுக்கு பேர். கிராஸ் கட்டாக நம்ம போடுறோம். சரிங்களா? பாருங்கள், இப்படி ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு நாட்டு ஒரு நாட்டு ஒவ்வொரு நாட் போட்டு இப்படியே வந்து ஒவ்வொரு நாட்டாக 5 பூ தான் வரும். 5 பூவும் இப்படி போட்டுக்கோங்க. இப்போ அவங்க கரண்ட் ஒயர் இதுக்குள்ளே கொடுக்குறது கரெக்டாக ஈஸியாக இருக்கும். இந்த பூவை இப்படி திருப்பிட்டு ஏதாச்சும் ஒவ்வொரு பூவில் சொருவிட்டு இந்த ஏதாவது ஒரு பூவில் சொருவிட்டு இதையும் கட் பண்ணி விட்ருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் ஃபினிஷிங். பின்னாடி முன்னாடி இப்படி இருக்கும். இந்த மாதிரி போடுங்க. அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். எல்லோரும் இந்த மாதிரி பூ போடுங்க. நாங்கள் எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, சேலம் அழகாபுரம் காட்டூரில் தான் நாங்கள் இருக்கோம். சேலத்தை சுற்றி இருக்கிறவங்க எப்போ வேணால் வந்து நீங்கள் பயிற்சி வகுப்பு வந்து நேரடியாகவும் கற்றுக்கலாம். சரிங்களா? இது வந்து கற்றுக்கிட்டு போட தெரிஞ்சவங்களும் எங்களுக்கு போட்டு கொடுங்க. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ்க்கு இது தேவைப்படுறவங்களும் எங்கள்கிட்ட ஆர்டர் கேளுங்க. எத்தனை பீஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.